சிஎம் சார் அப்படின்னு குறிப்பிட்டு பரந்தூர் விமான நிலையம், அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்கள் ஒரு 15,000 பேருடைய அது வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லி நானே நேரடியா கூட வருவேன், தலைமைச் செயலகத்துல அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து உங்களை சந்திக்க கூட நான் செய்வேன், இந்த இடத்துக்குலாம் என்னை கொண்டு போயிடாதீங்க, நீங்க மக்களை சந்திங்க அப்படின்னு சிஎம் சார்னு
சார், ஏதாவது ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி முன்னிறுத்துறது வந்து எப்பயுமே ஒரு கட்சிகளுக்கு துணை இருக்குங்க. இப்போ பிஜேபிங்கிறது இந்துத்துவ ஐடியாலஜி நிற்கிது. நாங்கள் முருகன் மாநாடு நடத்துவோம், அயோத்தி ராமர் கோயில்னா அது ஒரு ஐடியாலஜி கூட நிற்கும். அவங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணும், அது ஒரு கன்சல்டேஷன் கொடுக்கும். பாமகன்னா நாங்கள் மது ஒழிப்பு பண்ணுறோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒன்று மதிமுக நாங்கள் ஸ்ரீலங்கன் பிரச்சனை. அப்போ வந்து ஒரு பாலிசியாக ஒன்று இருக்கணும். அதை மாதிரி ஒரு பரந்தூரை வந்து பிடிச்சிக்கிட்டே சரி. ஆனால் என்ன கேள்வி வரும், இதற்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன? இன்னைக்கும் பேசுறாரு, அன்னைக்கு தீர்மானம் பண்ணணும்னு சொன்னார், நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். சரிங்க, அப்படி என்ன செய்யுங்க? வளர்ச்சி பரந்தூர்ல வேண்டாம், எங்க சார் பனையூருக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? இவர் இன்னைக்கு வீடு கட்டி இருக்கிறாரே, அது பெரிய பங்களா ஒன்று இருக்குது, அது வந்து அவருடைய 25 வருஷம் முன்னாடி என்னவா இருந்துச்சு? சரி, இன்னைக்கு சேலம் பெரிய பேருந்து நிலையம் என்னவா இருந்துச்சு? ஏரி நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஏரி காணாம போச்சு. சரி, மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்னவா இருந்துச்சு சொல்லுங்க நீங்க.
நீர்நிலையா
அப்ப இந்தியா முழுக்க அப்படிதான். இது நடக்கக்கூடாது. ஆமா, நான் ஏற்கனவே வந்து எனக்கு விவசாயம் வேணும், எல்லாமே எனக்கு இந்த நெடுவாசல் பண்ணோம், மீத்தேன் பண்ணோம், எல்லாமே பண்ணோம், ஆமா வேணுன்றேன். ஆனா ஆல்டர்னேட்டிவ் சொல்லுங்க.
ம்.
இப்போ நீங்க ஒரு அரசியல் கட்சி, நாளைக்கு நீங்க முதலமைச்சர் ஆகணும், முதலமைச்சர் கேண்டிடேட் தானே, நீங்க முதலமைச்சர் சார்னு சொல்லிட்டீங்கல்ல, நீங்க முதலமைச்சர் வரப்போற சார் சொல்லுங்க, நீங்க முதலமைச்சர் வெயிட்டிங் நீ சொல்லுங்க, என்ன ஆல்டர்னேட்டிவ்? விமான நிலையம் வேண்டாமா? நீங்க சார்ட்டர் ஃபிளைட் தானே போறீங்க, எப்படி இறங்குவீங்க, எப்படி ஏறுவீங்க?
ம்.